liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சிபிஎம் சிந்தன் அவர்கள். வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் இன்று வழங்கப்பட்டிருக்கிற அந்த தீர்ப்பு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக பார்க்கப்படுது. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து ஒருமித்த கருத்தாக அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் பத்திரங்கள் அந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. மக்கள் விரோத சட்டமாக இருக்குது இது. தகவல் அறியும் மூலமாக அந்த என்ன நடக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியாமல் இருக்குது. ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை, இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எந்தெந்த நிறுவனங்கள் வந்து பணம் கொடுத்துருக்கோ அதை திரும்பி பெற சொல்லியும் அந்த தீர்ப்பில் இருக்குது. இந்த மொத்த தீர்ப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல் விஷயம், தேர்தல் பத்திரங்கள்ங்கிறது திட்டமாக அறிவிச்சாங்க. ஆனால் அது திட்டம் இல்லை, கொள்ளை. இந்த கொள்ளை இனிமேல் நடத்தப்பட முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நாங்கள் வந்து அந்த வழக்கை வாதாடின கட்சி, ஏழு வருஷமாக வாதாடுறோம். ஏழு வருஷமாக இந்த தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்தல் அறிவித்து இந்த தேர்தலுக்கும் வசூல் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இனிமேல் தேர்தல் பத்திரத்தை விற்காதீங்க, பிஜேபி வந்து வாங்கின காசெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நம்பிக்கை வாய்ந்த தீர்ப்பு. ஆனால் இது மேலே மக்கள் தான் இனி முடிவெடுக்கணும். ஏன்னா ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வச்சுக்கிட்டு ஒரு ஊழலை தடுக்க முடியலையே. மக்கள் நினச்சா மட்டும்தான் இன்றைக்கி இந்த ஆட்சியில் இருக்கிறவங்களை அகற்றுனாதான் சட்ட ரீதியாக இவர்கள் செஞ்சிருக்கிற இந்த தப்பை முழுமையாக தண்டனைக்குரியதாக மாற்ற முடியும். ஏன்னா பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் கார்ப்பரேட்டுக வெள்ளை பணமாக வாங்கி கொடுத்ததே பதினஞ்சாயிரம் கோடினா, நீ வெள்ளை பணம் இல்லாமல் இந்த கட்சிகள் எவ்வளோ திரட்டியிருப்பாங்க. கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவங்களுடைய வருமானம், அவங்க தரக்கூடிய காசு, அதையே தன்னோட வருமானமாக வச்சிருக்கிற பிஜேபி எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் மூட்டையை இந்த நேரத்தில் சுமந்துட்டு இருக்கும் பாருங்கள். இதில் மட்டுமே ஒரு பதினஞ்சாயிரம் கோடியில் தொண்ணூறு சதவீதம் வந்து பிஜேபிக்கு தான் போயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்து வர கட்சிகளை விடவும் ஒன்பது மடங்கு பத்து மடங்கு அதிகமாக பிஜேபி வாங்கியிருக்கு. இப்போ தேர்தல் பத்திரம்னு பேரில் இதை சட்ட ரீதியாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? சட்டப்படியே இது தப்பு, இந்திய அரசமைப்பு சட்டம் இதை ஏற்றுக்கலை, யாருக்கும் தெரியாமல் ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு கட்சி பணம் வாங்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ரெண்டாவது, இப்படி பணம் வாங்குறதுக்காக கம்பெனி சட்டத்தில் பண்ண திருத்தத்தையும் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சட்டத்தில் என்ன திருத்தம் இவங்க பண்ணாங்கன்னா, ஒரு நிறுவனம் முதல்ல எல்லாம் வந்து லாபத்தில் ஓடுற நிறுவனம் தான் ஒரு கட்சி காசு தர முடியும். இவங்க என்ன பண்ணாங்க, நட்டத்தில் ஓடினாலும் தரலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு நிறுவனம் நட்டம் அடையுது, அவன் பிஜேபிக்கு காசு கொடுக்குறான். எது கொடுப்பான்? அவனுக்கே காசு இல்லை, எது கொடுப்பான்? இன்னொன்று, ஏன் ஏதோ வருமானம் இருக்குன்னு வருது இல்லை. இன்னொன்று, இந்த நிறுவனம் வந்து எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். முதல்ல ஒரு அளவு இருந்தது, எந்த தனியார் நிறுவனமும் கொடுக்குறோன்னா அவங்க லாபத்தில் இவ்வளோ சதவீதம் தான் கொடுக்க முடியும்னு, எவ்வளோ வேணால் டொனேஷனாக கொடுக்கலாம். அப்போது ஒருத்தர் வந்து தன்னோட கருப்பு பணத்தை வச்சு ஒரு கம்பெனியை உருவாக்கி பிஜேபிக்கு காசு கொடுக்கறதே ஒரு வேலையாக கூட செய்யலாம். ஏன்னா கொடுத்தது யாருன்னு தெரியாது.
வாங்கின ஒரு பேர் மட்டும்தான் தெரியும். இப்போ கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, வாங்கின பணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. அந்த நிறுவனம் யாரோட நிறுவனம் நமக்கு தெரியாது. இனிமேல் தான் அதெல்லாம் வெளியில் வரும். இன்னும் ஒரு வாரம் கழித்து இந்த ஊழலுடைய மொத்த உண்மையும் வெளியில் வரும். ஆனால் இதை கேள்வி கேட்குற இடத்துல இன்னைக்கு ஊடகங்கள் கிடையாது. இந்த ஊழலை விசாரிக்கிற இடத்துல பிஜேபியே தான் தன்னை விசாரிச்சுக்குமா என்ன? அதுதான் இப்போ எங்களுக்கு முக்கியமாக கேள்வி நடந்திருக்கு.
இல்லை, இந்த இது வந்து இப்போ வெளியே தெரியாத விவரங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கைன்னு தானே சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் சொன்னது போல் ஊழலுக்கு சாதகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இது கொண்டு வரப்பட்டது ஊழலுக்கு எதிராக தானே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சட்டப்பூர்வமாக இந்த நிறுவனங்கள் கொடுக்குற நிதி இல்லைன்னா கருப்பு பணங்களை வந்து தேர்தலில் வந்து ரொம்ப முதலீடாக வரும், எங்கேருந்து வாங்குறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது, இது போன்ற குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பிஜேபியை ஆதரிக்கிற அதானி, அவருக்கு எங்கேருந்து காசு வந்ததுன்னு எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. நீதிமன்றம் கூட அதை செபி விசாரிட்டுன்னு சொல்லிட்டாங்க. செபி மெதுவாக விசாரிச்சுக்கிட்டே இருக்குது. பிஜேபி போன தேர்தலில் இருபத்தையாயிரம் கோடி செலவு பண்ணதாக தான் ஏடிஆரில் மற்றதில் கணக்காக வந்தது. இருபத்தையாயிரம் கோடி அவங்களுக்கு எங்கேருந்து வந்தது, எங்கே செலவு பண்ணாங்க? தேர்தல் ஆணையத்துக்காக அந்த கணக்கு இருக்கா? கிடையாது. ஆனால் கட்சிகள் எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், அவங்களுக்கு கட்டுப்பாடும் கிடையாது. எந்த விதியையுமே மாற்றாமல் எப்படிங்க இவங்க கருப்பு பணத்தை ஒழிப்பாங்க? பார்ட்டிசிபேட்டரி நோட்டுன்னு ஒரு விஷயத்த போன முறை ஊழல் எதிர்ப்புக்காக இந்த நாடு முழுக்க ஒரு எழுச்சி வந்தப்போ எல்லாருமே பேசுனாங்க. அதாவது பார்ட்டிசிபேட்டரி நோட்டுங்கிற பேரில் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறாங்க, இந்த முறையை ஒழிங்கன்னு சொன்னாங்க. பிஜேபி ஒழிச்சிட்டாங்களா? கிடையாது. சரி, தேர்தல் பத்திரத்தின் மூலம் மட்டும்தான் பிஜேபி நிதி திரட்டியிருக்கா? இப்போ நாங்கள்லாம் உண்டி வசூல் செய்கிறோம், மக்கள்கிட்ட போகிறோம், நாங்கள் தேர்தல் பத்திரத்தில் வாங்குறது இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் பிஜேபி தேர்தல் பத்திரத்துலையும் வாங்குது, வேற வழியில் வாங்காமல் இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ எல்லாமே அவங்களுக்கு ஃபண்டு எப்படி வந்தாலும் வாங்கிப்பாங்க. அப்போ இங்கே எங்கே ஊழல் ஒழிஞ்சதுக்கான முகாந்திரம் இருக்குது? இன்னொன்று, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுங்கிற பேரை வச்சுக்கிட்டு இவங்க பண்ண எல்லாமே கருப்பு பணத்தை உருவாக்குற நடவடிக்கையாக தானே முடிஞ்சுது. ரெண்டாயிரம் நோட்டை அறிமுகப்படுத்துகிறேன்னு சொன்னாங்க. அந்த நோட்டு கட்டுக்கட்டாக நிறைய பேர்கிட்ட கிடச்சிது. புத்தம் புது நோட்டு ரிசர்வ் பேங்க் அச்சடித்து அப்படியே ஒருத்தர் கைக்கு மாறி இருக்கு. அந்த பணத்தை கைப்பற்றினோம்னு சொன்னீங்கல்ல, அப்போ கைப்பற்றினா அப்போ எந்த வங்கி கொடுத்தது, எந்த அமைச்சர் மூலமாக போச்சு, அமித்ஷா எவ்வளோ அள்ளி இப்படி கொடுத்தாரு, இந்த கேள்வியெல்லாம் எங்களுக்கு இருக்குல்ல, பதில் எங்கேயாவது இருக்கா? இப்போ நீங்கள் பணத்தை மாற்றி கொடுக்கறதுலையே ஊழல் பண்ணீங்க, ரூபாய் நோட்டை அழிக்கிறதுல. ஆனால் அதுக்கு பேர் என்ன சொன்னீங்க? ஊழல் ஒழிப்பு, சிப்பு வச்சுருக்கோம், எவ்வளவு சொல்லி ஏமாத்துனீங்க மக்களை. இப்போ தேர்தல் பத்திரங்கிறது கிட்டத்தட்ட அதுதான். அதாவது பிஜேபி கம்பெனிகளை மிரட்டி காசு வாங்கும்போது பிஜேபிக்கு வந்து எப்படி மிரட்டி எப்படி வாங்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை புதுசாக ஒரு மூலையில் வந்திருக்கு. சட்ட ரீதியாகவே பண்ணுவோம் இதை அப்படின்னு. ஆனால் சட்ட ரீதியாக அவங்க பண்ணதாக சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னா இது சட்ட ரீதி கிடையாது. ஏற்கனவே அவங்க பண்ண ஊழலில் இது ஒரு புது ஊழலாக சேர்ந்துருக்குன்னு நான் பார்க்குறேன். புதிய ஒரு ஊழல், பேர் வந்து சட்டப்படி செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அப்படி தான் பலரும் சொல்கிறாங்க, சட்டப்படி தான் செஞ்சோம்னு. ஆனால் உண்மை அப்படி இல்லை.
இல்லை, இன்றைக்கு வந்து பாஜக வந்து தன்னுடைய அதிகார பலம் அசுர பலத்தில் இருக்கிறதுனால எதிர்க்கட்சிகள் வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது போல் இது வந்து தொடக்கத்திலிருந்து நாடாளுமன்றத்திலும் கம்யூனிஸ்ட் கட்சி தான் எதிர்த்துச்சு, உச்சநீதிமன்றம் வழக்கு போட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து எதிர்க்கட்சிகள் அந்த எதிர்ப்பு தெரிவிப்பு வந்து ஒரு நாடகம் தானே சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த எதிர்ப்பு எதிர்க்கட்சிகள் பண்ணலை இல்லையா?
இல்லை, அதாவது நாங்கள் வந்து ஒரு ஏழு வருஷமாக எதிர்த்து போராடுறோம்.
ஒரு பெரிய அளவு எதிர்ப்பு இல்லைங்கிறாங்க.
எது இந்த தேர்தல் பத்திர விஷயத்தில்
கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர மற்ற கட்சிகள் எது எதுக்குமே ஒரு பெரிய அளவில் எதிர்ப்புகள் இல்லை இந்த திட்டத்து மேலே. இப்போ வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தான் அந்த ஒரு கடுமையான எதிர்ப்பை காட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, நாம் என்ன சொல்லணும்னா, இது ஊழல்னு அம்பலப்பட்ட பிறகு இதை ஊழல்னு கேக் சொல்லாத கட்சிகள் ஒன்று ரெண்டு தாங்க இருக்கும். எல்லா கட்சியுமே இதை ஊழல்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது சட்ட வழிமுறைன்னு மாற்றின பிறகு பணம் வாங்குவதற்கு தயக்கம் இல்லாமல் சில கட்சிகள் வாங்கியிருக்காங்க. அப்போ கூட அது வாங்கினதுனால தான் தெரியுது, ஒரு அதிகாரத்தில் இல்லாத கட்சினா எவ்வளவு வரும், அதிகாரத்தில் இருக்கிற கட்சினா எத்தனை மடங்கு அதிகமாக வரும்னு. பிஜேபி இப்போ மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, பெரும்பகுதியிலும் பெரும்பகுதி பணத்தை பிஜேபி வாங்கியிருக்கு. இன்னொன்று, இந்த மாதிரி ஊழல் முறைகேடுகளை ஒருத்தர் எதிர்க்கிறாங்களா ரெண்டு பேர் எதிர்க்கிறாங்களா அது விஷயமே கிடையாது. எதிர்க்கிறாங்க. எதுக்காக எதிர்க்கிறாங்க? மக்களுக்கு பாதிப்பு வருது. இப்போது ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி உங்களால் எய்ம்ஸாக கட்ட முடியல, ஜப்பானில் கடன் வாங்குறீங்க. ஆனால் உங்கள் கையில் வந்து குவிஞ்சிருக்கிற காசு ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ஆயிரத்தி முந்நூறு கோடின்னு கணக்கு வருது. அப்போ நீங்கள் காசே இல்லையா? அரசாங்கத்துக்கு தான் அந்த காசு வரமாட்டேங்குது. அதுவும் பிரதமர் modi ஆட்சிக்கு வந்த பிறகு பணம் அரசுக்குத்தான் கிடைக்க மாட்டேங்குதே தவிர தனிப்பட்ட முறையில் முதலாளிகள் பெரும் பணக்காரராக மாறுறாங்க. பிரதமர் modi க்கு இப்போ விமான நிலையம் இல்லை, பிரதமர் பயன்படுத்த மட்டும் விமானம் எத்தனாயிரம் கோடி கொடுத்து வாங்குறாங்க. அப்போ இதுதாங்க பிரச்சனை. நம்மகிட்ட காசே இல்லை, திட்டங்கள் நிறைவேற்ற. ஆனால் புதிய நாடாளுமன்றத்தை இருபதாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி கட்டுவீங்க. ஸோ இது வந்து பிரதமர் modi ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்க்கிறதுக்கு ஒன்றா ரெண்டா விஷயம், எல்லாத்தையும் எதிர்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, மக்களை போராட்ட களத்துக்கு இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எலக்ட்ரல் பாண்ட் ஊழல் வெளியில் வந்திருக்கு. விவசாயிகள் போராட்டத்துக்கு, அதாவது சொந்த வாழ்க்கைக்கு விவசாயிகள் போராடுவாங்களா, இந்த ஊழலுக்கு எதிராக போராடுவாங்களா? கடந்த கால ஆட்சியில் வந்து மக்களுக்கு ஊழல் எதிர்த்து போராடுற அளவுக்கு டைம் இருந்தது. இப்போ வாழ்க்கையே போராட்டமாக மாறி இருக்கு. இப்படின்னு தான் பார்க்கணும்.
இல்லை, இதுக்கு முன்னாடியே இது போன்ற உச்சநீதிமன்றம் சில தீர்ப்புகள் இருந்துச்சு. அதை வந்து பாஜக வந்து கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணலை. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருந்தால் கூட அதை மதிக்காமல் நடக்கிறத கட்சியாக தான் பாஜக இருக்குது. ஆனால் உச்சநீதிமன்றமும் இப்போ இடி அதிகாரி விஷயத்தில் கூட ஒரே ஆள் தான் இருக்காங்களா, வேறு அதிகாரியே இல்லைன்னு சொல்லி சில தீர்ப்புகள் வழங்குச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றுச்சு உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்புலையும் இது போன்ற நிலைப்பாடு மாற வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா இந்த தீர்ப்பு மூலமாக வரக்கூடிய தேர்தலில் ஒரு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எப்போவுமே பாஜகவுக்கு அல்லது பாஜகவுடைய அரசியலுக்கு எதிராக ஒரு எதிர்வினையை உச்சநீதிமன்றம் மட்டும் ஆற்றிடும் நம்ப முடியாது.
பொது கருத்தை உருவாக்கலைன்னா நீதிமன்றங்களால் வெளிப்படையாக உண்மையை சொல்ல முடியாது, அரசமைப்பு சட்டப்படி நிற்க முடியாது. அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாபர் மசூதியை இடித்த இடத்தில் தான் அயோத்தியில் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. மசூதி இடித்தது உண்மை, நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது? அந்த இடத்துல ஏற்கனவே கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கல. அவங்க இத்தனைக்கும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே எல்லாம் பண்ணாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்தாங்க. நம்பிக்கை பாருங்க, இந்த கான்சியஸ்னஸை கிரியேட் பண்ண வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. இல்லைன்னா நீதிமன்றம் அரசமைப்பு சட்ட வழியில் நிற்க மாட்டேங்குது. அப்போ இது தேர்தல் பத்திரம்ங்கிறது ஊழல், இந்த ஊழல் நம்ம மேல் நடந்திருக்கு, நம்ம அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் கார்பரேட் கம்பெனிகள் அரசை ஏமாற்றி அதுக்கு அதில் கிடைச்ச லாபத்தில் ஒரு பகுதியை தான் இன்னைக்கு பிஜேபி கொடுத்துருக்காங்கன்னு மக்கள் உணரலைன்னா ஊழல் எதிர்ப்புங்கிற அந்த வெறும் அந்த தேவை, அதாவது அரசமைப்பு சட்ட அடிப்படையில் மட்டும் உச்சநீதிமன்றம் செயல்படணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் இதில் ஒரு ஒரு ஒரே ஒரு விஷயம் நாங்களும் இப்போ இப்போவும் நம்புறது என்னென்னா, இதை வச்சு மக்களுக்கு விளக்கலாம், ஏழு வருஷமாக ஊழல் நடந்திருக்குன்னு. ஆனால் இந்த காசை வந்து உச்சநீதிமன்றமே நின்று பிடுங்கிடும்னு எங்களால் நம்ப முடியல. ஏன்னா செலவு பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது? ஒரு ஒரு நூறு ரூபாயை சும்மா எடுத்து கொடுக்காதவர் தானே இவங்க இவங்க இந்த ஆட்சியில் இருக்கிற எல்லாருமே, இவங்களே வெளியிலேருந்து வசூல் பண்ணுறவங்க தானே. அப்போது திருடின காசை திருப்பி கொடுப்பாங்களா? கார்பரேட்டுகள்கிட்ட வாங்கின காசை முதல்ல கார்பரேட் திருப்பி கேட்குமா? நான் கொடுத்தேன் எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்பாங்களா? அவங்களுக்கு தான் செட்டில் ஆயிருக்குமே. அப்போ கேட்கணும்னாலே மக்கள் தான் வரணும், எங்கள் பணத்தை திருப்பி கொடு, இந்த பணத்தை பிடுங்கி இது மட்டும் இல்லை, இந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தீங்களோ அதையும் ரிவர்ஸ் பண்ணுங்கன்னு நம்ம பேச வேண்டியிருக்கும். ஒரு மக்கள் கிட்டேருந்து எழுச்சி வந்தாதான் modi பயப்படுவார். இல்லைன்னா மக்களை திசை திருப்பிக்கலாம், என்ன வேணால் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் அவங்க ஏற்கனவே இருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு நல்ல தொடக்கம், இதுவே முடிவல்ல.
நன்றி தோழர்.